வணக்கம். தமிழகத்தில் நோபல் பரிசு வாங்கும் அளவிற்கு ஊழல் நடைபெறுகிறது. திமுக ஆட்சி தமிழகத்தின் இருண்ட களமாக உள்ளது. கடந்த ஐந்து ஐந்தாண்டு காலத்தில் அமைச்சராக இருந்தும் அரியலூர் மாவட்டத்திற்கு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என முன்னாள் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் குற்றச்சாட்டு. அரியலூர் அண்ணா சிலை அருகில் அதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் கட்சியின் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முன்னாள் அரசு தலைமை கொறடா ராஜேந்திரன் பேசும்பொழுது, தற்பொழுது ஆட்சி நடைபெறுகிறதா என்பதே கேள்விக்குறியாக உள்ளது. மாவட்டத்தில் அமைச்சர் என்பவர் இருக்கிறார், எம்எல்ஏயாக இருக்கிறார் இல்லையா என்பது கூட தெரியவில்லை. இந்த பகுதியை சேர்ந்த அமைச்சர் சிவசங்கர் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த பகுதிக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்? அமைச்சராக இருந்தால் மட்டும் போதும் என நினைக்கிறார். அமைச்சர்கள் எல்லாம் எப்பொழுது வருமான வரித்துறை வரும், கோர்ட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற பத பதட்டத்திலேயே உள்ளனர். திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது எல்லாம் முன்பு சரி, தற்பொழுதும் சரி, எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஐந்தாண்டு காலத்தில் இங்குள்ள வளங்களை சுரண்டி அவர்களின் எஜமானருக்கு கொடுப்பதுதான் அமைச்சரின் வேலையாக வைத்துள்ளார். நான் கொறடாவாக இருந்தபோது இப்பகுதிக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தேன். ஆனால் உன்னை விட உயர் பதவியில் அமைச்சராக இருக்கும் சிவசங்கர் எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என குற்றம் சாட்டினார். இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக உள்ளது. திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறது அப்போதெல்லாம் தமிழகத்தின் இருண்ட காலமாக உள்ளது. ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஏழைகளின் பொற்காலமாக உள்ளது. எங்கு பார்த்தாலும் ஊழல் சாம்ராஜ்யமாக உள்ளது. குறிப்பாக ஸ்டாலின் ஆட்சியில் நோபல் பரிசு வாங்கும் அளவிற்கு ஊழல் நடைபெறுகிறது என கூறிய ராஜேந்திரன் அமைச்சர்களின் மீதான ஊழல் பட்டியலையும் வாசித்தார். ஊழலுக்கு பெயர் போன ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது. அதனை அகற்றும் மாபெரும் இயக்கமாக அதிமுக உள்ளது. மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டும், எப்படியெல்லாம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும் என ஆராய்ச்சி செய்யும் வேளையில் திமுக ஈடுபட்டுள்ளது. எனவே திமுகவின் பொய் வாக்குறுதிகளை மக்களிடத்தில் சொல்லி அதிமுக வெற்றி பெற நிர்வாகிகள் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
உங்களுடைய வேலை என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு அமைச்சர், நான் ஒரு கொறடாவாக இருந்த காலத்தில் இந்த இந்த பகுதிக்கு இத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்கின்றேன். நீங்கள் இப்போது அமைச்சராக இருக்கிறீர்கள், இந்த பகுதியை என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த ஆட்சி என்பது மக்கள் விரோத ஆட்சி. இன்றல்ல என்றல்ல, என்று திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சிக்கு வருகிறதோ அது எல்லாம் ஒரு இருண்ட காலம். கருணாநிதி ஆட்சிக்கு வந்தாலும் இருண்ட காலம், ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாலும் அது இருண்ட காலம். இதுதான் உண்மை வரலாறு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நமது பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வருகின்ற காலம் ஏழைகளுக்கு பொற்காலம். இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற காலம் ஏழைகளுக்கான பொற்காலம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்தாண்டு காலம் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் அமைச்சர்களும் சரிதான், சட்டமன்ற உறுப்பினர்களும் சரிதான். நான் ஐந்தாண்டு காலம் மக்கள் ஏதோ மறந்து வாக்களித்து விட்டார்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தை நாம் மறந்து விட்டுவிடக் கூடாது. எப்படியாவது நாம் அறிவித்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதை இன்று ஊழல் ஊழல் என்று எங்கு பார்த்தாலும் ஒரு ஊழல் சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இந்தியாவிலே ஊழலுக்கு மிகச் சிறந்த நாடு. அதிலே ஸ்டாலின் ஆட்சியிலே மிக மிக நோபல் பரிசு வாங்குகின்ற அளவுக்கு நகராட்சி நிர்வாகத்திலே அறுபத்தி நாலாயிரம் கோடி ஊழல், ஊரக வளர்ச்சித்துறையிலே அறுபதாயிரம் கோடி ஊழல், கனிம வளத்துறையிலே அறுபதாயிரம் கோடி ஊழல், எரிசக்தி துறையிலே ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ஊழல், கலால் வரி டாஸ்மார்க்கிலே ஐம்பதாயிரம் கோடி ஊழல், பத்திரப்பதிவு துறையிலே இருபதாயிரம் கோடி ஊழல், நெடுஞ்சாலைத்துறையிலே இருபதாயிரம் கோடி ஊழல், நீர் ஆதாரத்துறையிலே பதினாயிரம் பதினேழாயிரம் கோடி ஊழல், சென்னை மாநகராட்சியிலே பத்தாயிரம் கோடி ஊழல், தொழில்துறையிலே எண்ணூறு கோடி எட்டாயிரம் கோடி ஊழல், பள்ளி கல்வித்துறையிலே ஐயாயிரம் கோடி ஊழல், மக்கள் நல்வாழ்வுத்துறையிலே ஐயாயிரம் கோடி ஊழல், வேளாண்மை துறையிலே ஐயாயிரம் கோடி ஊழல், சமூக நலத்துறையிலே நாலாயிரம் கோடி ஊழல், உயர்கல்வித்துறையிலே ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல், அறநிலைத்துறையிலே ஆயிரம் கோடி ஊழல், ஆதித்திராவிட நலத்துறையிலே ஆயிரம் கோடி ஊழல், சுற்றுச்சூழல் வனத்துறையிலே எழுநூத்தி ஐம்பது கோடி ஊழல், விளையாட்டுத்துறையிலே ஐநூறு கோடி ஊழல், சிறைத்துறையிலே ஐநூறு கோடி ஊழல், சுற்றுலாத்துறையிலே இருநூத்தி ஐம்பது கோடி ஊழல், பால்வளத்துறையிலே எழுநூத்தி ஐம்பது கோடி ஊழல் என்று ஊழலுக்கு பெயர் பெற்ற ஒரு ஆட்சி தமிழகத்திலே. அதை அகற்றுகின்ற மிகப்பெரிய வல்லமை படைத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நினைத்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பதை கூறிக்கொண்டு செய்து கொண்டிருப்பார்கள், ஒரு ரிசர்ச் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஆராய்ச்சி ரிசர்ச் செய்து எப்படியாவது மக்களை ஏமாற்ற வேண்டும், வாக்குகளை பெற வேண்டும், பிறகு ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு இந்த மக்கள் எக்கேடு கெட்டால் என்ன என்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி.